வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியில் பல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அது மதம் சார்ந்த செய்திகளாக இருக்கலாம், அறிவியல் சார்ந்த செய்திகளாக இருக்கலாம், அரசியல் சார்ந்த செய்திகளாக இருக்கலாம். பல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு தேடலை கொடுத்திருக்கும் என்பது எனக்கு தெரியும். நாம் அனைவருமே நம் மொழி சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுது நம் மனதிற்குள்ளே நம்மை அறியாமல் ஒரு திமிர்த்தனம் தோன்றிவிடும். நான் தமிழன் என்று சொல்கின்ற பொழுது எனக்கு அந்த திமிர்த்தனம் உண்டு. அதுபோல பிற மொழிக்காரர்கள் அவர்களுடைய மொழியை குறித்து சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த திமிர்த்தனம் எழும்புவது வாடிக்கை. அதை நாம் மறுப்பு சொல்ல முடியாது. எவன் ஒருவன் தன்னுடைய தாய்மொழியை நேசிக்க மறக்கின்றானோ அவன் மனிதனாக இருப்பதை விட மரணத்தை தேடிக்கொள்ளலாம் என்பதுதான் நிலைப்பாடு. தாய்மொழி என்பது நம் தாய் நமக்கு ஊட்டுகின்ற பாலை போன்றதுதான் அது. நான் ஜனித்த பொழுது நாம் பல விடயங்களை இந்த உலகத்திலே பார்த்திருப்போம். ஆனால் நாம் மொழி சார்ந்த விடயங்களை குறித்து நாம் கருத்து எடுத்து வைக்கின்ற பொழுது, அம்மா என்று அழைக்கக்கூடிய மா என்று நாம் உச்சரிக்கின்ற பொழுது அந்த தமிழ்தான் நமக்கு முதல் குரலாக வந்து விழுகின்றது. எனவே அந்த தமிழை மையப்படுத்திய செய்திகள் என்பதை விட தமிழன் என்கின்ற அந்த செய்திகளுக்கு எப்பொழுதுமே ஒரு முதன்மையான களம் உண்டு. எனவே இன்று இந்த விவாதிப்போம் பகுதியில் தமிழ் சார்ந்த ஒரு விடயத்தை குறித்து பேசுவது அல்லது தமிழ் மூத்த குடியா, தமிழ் இந்த மண்ணில் முதன்மையாக வந்த ஒரு மொழியா என்கின்ற விடயத்தை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது அதை குறித்து ஆய்வு செய்வதற்கான ஒரு களமாக இது அமைய வேண்டும் என்பதுதான் இன்றைய தேடல். 2018ஆம் ஆண்டு இந்தியாவிலே ஒரு பெரிய சர்ச்சை கிளம்புகிறது. மனிதவள மேம்பாட்டு அமைச்சராக இருந்த சுமிருதி ராணி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். இந்தியாவில் அனைத்து இடங்களிலும் சமஸ்கிருத வாரம் கொண்டாடப்படும் என்றார் ஒரு அறிவிப்பை அவர் வெளியிடுகின்றார். இந்த அறிவிப்பை வெளியிட்டவுடன் பரபரப்பு பற்றி கொள்கிறது. காரணம், உலகத்தின் மூத்த மொழியாக தமிழ் இருக்கக்கூடிய சூழலில் எப்படி சமஸ்கிருதத்திற்கு அனைத்து இடங்களிலும் சமஸ்கிருத வாரம் என்று கொண்டாட முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. வடக்கு பகுதியில் சமஸ்கிருதத்திற்கு ஒரு முதன்மையான களம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் தென்பகுதியில் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. தென்பகுதியை பொறுத்தமட்டில் திராவிட மொழிகளின் ஒரு கோர்வையான பகுதி. மலையாளம், கன்னடம், தெலுங்கு, தமிழ், துளு என்று திராவிட மொழிகளின் ஆதிக்கம் முதன்மையாக இருக்கக்கூடிய பகுதி இது. இங்கு போய் சமஸ்கிருதத்தை மையப்படுத்திய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள் என்று சொல்வது ஒரு மதம் சார்ந்த ஒரு திணிப்பு என்கின்ற ஒரு எதிர்ப்பு எழும்பியது. இதற்கு மத்திய அரசின் சார்பில் ஒரு பெரிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டது என்பது ஒருபுறம் இருந்தால் கூட, இங்கு தமிழ் சார்ந்த விடயத்திற்கு என்ன கதவு இருக்கிறது, அதை எப்படி திறந்து பார்க்க வேண்டும் என்கின்ற கேள்வியும் மனதிற்குள் எழும்பியது. ரிக்வேதம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ரிக்வேதம். இந்த ரிக்வேதத்தில் சுமார் 80 வார்த்தைகள் தமிழில் இருந்து எடுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை ரஷ்ய மொழியின் அறிஞரான நிக்கிடோ குரோட் என்கின்றவர் அறிவிக்கின்றார். அவர் அதற்கான தரவுகளை எடுத்து வைக்கின்றார். ரிக்வேதத்தில் 80 வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் ரிக்வேதம் வருவதற்கு முன்பாகவே தமிழ் இருந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த ரஷ்ய அறிஞர் உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அதன் பின்பு வேறு சில கதைகள் சொன்னார்கள். ஹீப்ரு மொழி, கிரேக்க மொழி இவைகள் அனைத்துமே தமிழ் மொழிக்கு முந்திய மொழியாக இருந்தது. அதன் பின்புதான் தமிழ் மொழி தோன்றியிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்துகளும் எடுத்து வைக்கப்பட்டது. அதற்கு சில விளக்கங்களை சில அறிஞர்கள் சொன்னார்கள். அரிசி, இஞ்சி, தோகை போன்ற வார்த்தைகள் எல்லாம் ஹீப்ரு மொழியிலும் கிரேக்க மொழியிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஹீப்ரு மொழியிலும் கிரேக்க மொழியிலும் தமிழ் சார்ந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் தமிழ் அதற்கு முந்தமே தோன்றியிருக்கிறது என்பது பதிவாக இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோலத்தான் சென்னை திருவள்ளூர் பகுதியில் சாந்தி பரப்பு என்கின்ற ஒரு ஆய்வாளர், இவர் ஆய்வுகளை மேற்கொள்கின்றார். அப்படி ஆய்வுகளை மேற்கொள்கின்ற பட்சத்தில் சுமார் 80,000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் ஒரு இனம் வாழ்ந்திருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகிறார். 80,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இனம் இந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறது என்கின்ற பொழுது அது எந்த இனம் என்கின்ற கேள்வி வருகின்றது. அப்படி என்றால் அந்த இனத்தை சார்ந்த மக்கள் எந்த மொழியை பயன்படுத்தியிருப்பார்கள் என்கின்ற கேள்வி வருகிறது. இதற்கான விடையும் சாந்தி பரப்பு குறிப்பிடுகின்றார். அங்கு பயன்படுத்தப்பட்ட மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையே ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்படி என்றால் ஆதி காலத்தில் இருந்து உருவாகி தொடர்ந்து கொண்டிருந்த மொழியாக தமிழ் மொழி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் எதற்காக சமஸ்கிருத மொழிக்கு முன்னுரிமை கொடுத்து அதனை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று முயல்கிறார்கள் என்றால், தமிழ் என்கின்ற அந்த ஆதிக்க சொல் வலுவடைந்து கொண்டே போகிறது என்பதை அறிந்து அந்த வலுவை குறைப்பதற்கு நாம் வேறொரு கோணத்தில் செயல்பட வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலோடு இந்த களங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்பது ஒரு பதிவு. இங்கு சில கேள்விகள் பலரிடம் எழும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பல மொழிகளில் தமிழ் வார்த்தைகள் இருக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு எப்படி தமிழ் மொழி அந்த மொழிகளுக்கெல்லாம் முன்னதாக இருக்கும் என்று குறிப்பிடலாம் என்ற கேள்வி எழும்பலாம். நீங்கள் விவிலியத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுது விவிலியத்தில் 2-3 கருத்துகள் சொல்லப்படுகின்றன. விவிலியத்தை பொறுத்தமட்டில் ஒரு குறிப்பிட்ட இன மக்களோட வாழ்வியலை மையப்படுத்திய பகுதிதான் பழைய ஏற்பாடு. அந்த பழைய ஏற்பாடில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தியில் ஊர் என்கின்ற ஒரு பகுதியை குறிப்பிடுகிறார்கள். ஒரு இடத்தை குறிப்பிடுகின்ற பொழுது ஊர் என்கின்ற வார்த்தை குறிப்பிடப்படுகிறது. அதுபோல ஒருவனுடைய பேர் ஏர் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் அங்கு பல களங்களில் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே தொடர்ச்சியாக அனைத்து மொழிகளுக்கும் முதன்மையான மொழியாக தமிழ் இருந்திருக்கிறது என்பதை நாம் இங்கு உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இன்று தென் தமிழகத்தை, அதாவது தென் பகுதிகளை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் தென் பகுதிகளில் இப்பொழுது நாம் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மொழிவாரியாக பிரிக்கப்பட்டு கொண்டு நாம் இப்பொழுது நம்மை எதிர்த்து பல மொழிகளோடு நாம் போராட வேண்டிய ஒரு களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் எந்த மொழிகளை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றோமோ அனைத்து மொழிகளும் நம்மிடம் இருந்து பிரிந்து சென்றது என்பதுதான் பதிவு. நீங்கள் மலையாளத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் மலையாளத்தின் தாய் யார் என்றால் தமிழ். அதுபோலத்தான் தெலுங்கின் தாய் யார் என்றால் தமிழ், துளுவின் தாய் யார் என்றால் தமிழ், கன்னடத்தின் தாய் யார் என்றால் தமிழ். ஒட்டுமொத்தமாக ஒரு தாய்மை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மொழியாக தமிழ் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்கின்றது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழியாக தமிழ் இருக்கிறது என்பதை லெமோரியா கண்டத்தில் ஏற்பட்ட அழிவும் அங்கு நடந்த சங்கங்களும் அங்கு நடத்தப்பட்ட தமிழ் சார்ந்த விடயங்களும் எடுத்து வைக்கின்றது. எனவே தமிழ் என்பது இந்த உலகத்தின் மூத்த மொழி என்பதற்கான ஆதாரங்கள் பல கோணங்களில் பதிவாகி கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு சூழலிலும் தமிழ் எதிர்ப்புகளை சந்தித்து முன்னேற வேண்டியதாக இருக்கின்றது. கண்டிப்பாக இன்றைய ஆய்வுகள் அல்லது இன்று சமுதாயம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஆய்வுகள் பல உண்மைகளை இன்னும் வருங்காலத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும். அப்படி சேர்க்கின்ற பட்சத்தில் தமிழன் என்கின்ற இந்த ஒரு பெருமை நம்மை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். காரணம், தமிழ்தான் மூத்த மொழி என்பது நிஜம். நன்றியுடன் இன்பா.